இன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் சிறுபான்மை முஸ்லிம் சமூக மக்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். நீண்டகால முஸ்லிம் சமூகத்தினுடைய கோரிக்கைகள் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், ஒன்றிய அரசு நிறுத்திய ப்ரீ மெட்ரிகுலேஷன் ஸ்காலர்ஷிப் 1லிருந்து 8வது வகுப்பு படிக்கக்கூடிய முஸ்லீம் மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசே அந்த கல்வி உதவித்தொகையை வழங்கும் என்ற வரவேற்கத்தக்க அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பள்ளிவாசல்கள் மற்றும் தேவாலயங்கள் கட்டுவதற்கான அந்த பணிக்கான சிக்கல்கள் களையக்கூடிய வகையில் அதற்கான அரசாணைகள், அதற்கான சிறப்பு செயலாக்க திட்டம் அறிவிக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். இப்படியாக அடுக்கடுக்காக பல்வேறு வகையில் சிறுபான்மை மக்களுடைய நெடுநாள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் மிக சிறப்பான அறிவிப்பை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, அதே போல ஒட்டுமொத்த சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.